ajith தின் துணிவு படத்துக்கு பின் அடுத்த படமான விடாமுயற்சி படத்தை எப்பொழுது திரையில் பார்க்கலாம் என்று ஆவலுடன் இருந்த ரசிகர்களுக்கு ட்ரீட் கொடுக்கும் விதமாக படப்பிடிப்பு மிகவும் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. மகிழ் திருமேனி இயக்கத்தில் இணைந்த ajith முதற்கட்ட படப்பிடிப்பை அஜர்பைஜானில் முடித்துவிட்டார். இந்நிலையில் மொத்த படக்குழுவும் கொஞ்ச நாள் ஓய்வெடுக்கலாம் என்று சென்னைக்கு திரும்பிய நிலையில் மறுபடியும் இரண்டாம் கட்ட படப்பிடிப்புக்கு போயிருக்கிறார்கள். இதில் த்ரிஷா, ரெஜினா கசாண்ட்ரா, அர்ஜுன் மற்றும் பலர் நடித்து வருகிறார்கள். தற்போது இப்படத்தின் கதை எந்த மாதிரியானது என்று சில விஷயங்கள் லீக் ஆகியிருக்கிறது. அதாவது ajith Trisha கணவன் மனைவியாக இதில் நடிக்கிறார்கள். இவர்கள் இருவரும் சேர்ந்து ட்ரிப் போகும்போது த்ரிஷாவை கிட்னாப் செய்து விடுகிறார்கள். இதனால் மனைவியை தேடி கண்டுபிடிப்பதுதான் இப்படத்தின் கதையாக இருக்கிறது. இந்த மாதிரியான ஸ்டோரி பல படங்களில் ஏற்கனவே நாம் பார்த்திருப்போம். அதிலிருந்து பிட்டு பிட்டாக எடுத்துதான் மகிழ் திருமேனி விடாமுயற்சி படத்தை எடுத்து வருகிறார். அது மட்டும் இல்லாமல் இப்படம் ஹாலிவுட் படமான பிரேக் டவுன் என்கிற இங்கிலீஷ் படத்தின் கதைதான். இந்த கதை ajithுக்கு பிடித்து போனதால் டபுள் ஓகே கொடுத்து மகிழ் திருமேனியிடம் கமிட் ஆகியிருக்கிறார். ரசிகர்களுக்கு பிடித்த மாதிரி விடாமுயற்சி படம் எப்படி இருக்க போகிறது என்பதுதான் மிகப்பெரிய ட்விஸ்டாக இருக்கும். அத்துடன் ajithுடன் ஐந்தாவது முறையாக இணைந்த த்ரிஷா தற்போது செகண்ட் இன்னிங்ஸில் தொடர்ந்து வெற்றி பெற்று வருவதால் இப்படமும் அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மங்காத்தா படத்திற்கு பிறகு ajithுடன் அர்ஜுன் இணைந்து இருப்பதால் இவர்களுடைய காம்போவை பார்ப்பதற்கு ரசிகர்கள் பெரிய அளவில் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் ajith அவ்வப்போது ரசிகர்களுடன் சேர்ந்து எடுத்த போட்டோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில் ajithை பார்ப்பதற்கு ரொம்பவே ஹேண்ட்ஸம் லுக்குடன் உடம்பை குறைத்துக் கொண்டு கதைக்கு ஏற்ற மாதிரி மாறி இருப்பது ரசிகர்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுத்து வருகிறது.